வருஷத்துல 15 லட்சம் இன்ஜினியர்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து வெளில போறாங்க, பாஸ் அவுட் ஆறாங்க. வருஷம் வருஷம் 15 லட்சம் பேர். அதுல தமிழ்நாட்டில் தான் அதிகமான இன்ஜினியர்ஸ் கிரியேட் ஆறாங்க, உருவாகிறாங்க, பாஸ் அவுட் ஆறாங்க. கிட்டத்தட்ட 17% தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் இன்ஜினியர்ஸ் வெளில போறாங்க ஒவ்வொரு வருஷமும். நான் நடுவில் பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு மீம்ஸு இல்லை ஒரு பேப்பர் கட்டிங், அது வந்து உண்மையிலே பேப்பர் கட்டிங்கா இல்லை மீம்காக போட்டாங்களாலாம் நமக்கு தெரியாது. பரோட்டா மாஸ்டர் தேவை,
சம்பளம் கரெக்ட். இந்த ஒரு பையன் ஷேர் பண்ணியிருக்கான், சம்பளம் 18,000. இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்களா? அது பக்கத்துல ஒரு காலம் போட்டு ஃப்ரெஷர்ஸ்க்கு 10,000 ரூபா சம்பளம். இது ரைட். எவனோ ஒரு இந்த சோசியல் மீடியால தான் எல்லா குப்பையும் எல்லாமே ஷேர் பண்றானுங்களே, அது பெரிய விஷயம் கிடையாது. இதை ஷேர் பண்ணது எல்லாம், இதை கிண்டல் பண்ணது எல்லாம், இதை கேலி பண்ணது எல்லாம் யாருன்னா இன்ஜினியரிங் படிச்சவன், இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கிறவன்.
ஆனா நாம தான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற ஆளுங்க. ஒரே ஒரு டேட்டாவை உங்களுக்கு சொல்றேன். 2023 57% இருந்த இன்ஜினியரிங் படிச்சு முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸோட எம்ப்ளாயபிலிட்டி 2024 64% அதிகரித்திருக்கிறதுங்கிறத இங்க இருக்கிற படிக்கிற எல்லா இன்ஜினியர்ஸும் நினைச்சுங்க. ஒரு விஷயத்தை அது தெளிவா இருங்க. எங்கிட்ட வந்து யாராவது தமிழை குறை சொன்னா, தமிழ் படிச்சா முன்னேற முடியாதுன்னு சொன்னா, நான் தமிழ் படிக்கிறப்ப யூஜி பிலிட் தமிழ் இலக்கியம் படிக்கிறப்ப தமிழ்லாம் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு சொன்னா அவன்கிட்ட பேச மாட்டேன், இல்லைன்னா சண்டைக்கு போவேன். ஏன் தெரியுமா? நாம் படிக்கிற படிப்பு மீது நாம் காதல் கொள்ளவில்லை என்றால் இந்த உலகத்தில் வேறு யார் அதன் மீது காதல் கொள்ளுவார்கள் என்பது என்னுடைய கேள்வி. இப்ப சாந்தனு பிரதர் வந்தாரு, மேடைக்கு ஏறினாரு, மிகப்பெரிய உழைப்பாளி. நான் எப்பயுமே சொல்லுவேன், கீக்கிட்ட பேசுறப்ப சொல்லுவேன், வெற்றிங்கிறது மாறிட்டே இருக்கும். இங்க இருக்கிற இன்ஜினியர்ஸ், ஃபியூச்சர் இன்ஜினியர்ஸ் அத்தனை பேருக்குமே சொல்றேன், சக்சஸை வச்சு உங்களுடைய ஸ்கில் இதுதான் டிசைட் பண்ணாதீங்க. என்னைக்குமே சக்சஸ் என்னைக்குமே ஸ்கில் கிடையாது. வெற்றி என்னைக்குமே உங்களுடைய திறமை கிடையாது. உங்கள் திறமைக்கு வெற்றி கிடைக்கலாம், ஆனா வெற்றி அடைகிறதுனால நீங்க திறமையான ஆள்னு ஒருபோதும் அர்த்தம் கிடையாது. அவர் மேடையில் ஏறி சொல்றாரு, பிரதர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து எத்தனை வருஷம் இருக்கும்னு கேட்டேன், ஒரு 15 வருஷம் இருக்கும் பிரதர்னாரு. கரெக்டா அதுக்கு அடுத்த வார்த்தை அவர் சொல்றாரு, நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து 5600 நாட்கள் ஆச்சுன்னாரு. கவனிச்சிங்கல்ல, 5600 நாட்கள் ஆச்சுன்னாரு. எந்த மனிதன் தான் செய்கிற வேலையை ஒவ்வொரு நாளும் காதலிக்கிறானோ அந்த மனிதனால் தான் அத்தனை நாட்களையும் கணக்கில் எடுத்து சொல்ல முடியும். அதற்கு சாந்தனு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்காது, இன்ஜினியரிங் பத்தி கிண்டல் பண்ணா கை தட்டுறது, மீம்ஸ் போடுறது, கலாய்க்கிறது. தம்பி என்னடா படிக்கிறேன்னா இன்ஜினியரிங் படிக்கிறேன், உருப்பிடுவியா?
ஏன் கலாய்க்கிற? அப்புறம் ஏன் படிக்கிற? எவ்வளவு பெரிய ஃபியூச்சர் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி இது. இன்னைக்கு எவ்வளவு தூரம் எல்லாருமே மாறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதை நோக்கி போறோம் அதை யோசிக்கணும் இல்லை. என்ன பண்றோம்? ஒரு ப்ராஜெக்டுக்காக உட்காந்து ப்ரௌஸ் பண்ணி சர்ச் பண்ணி டேட்டா எடுத்து இந்த லைப்ரரியில 36,000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்குன்னாங்க. இந்த கல்லூரி நிர்வாகத்தை படிக்கிற வாசகன் என்கிற முறையில் மனம் நிறைய பாராட்டுகிறேன். எந்த கல்லூரியில் புத்தகங்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த கல்லூரி அந்த மாவட்டத்தின் இல்ல அந்த இடத்தினுடைய அடையாளமாக மாறும். அதனாலதான் IFET ஜெயிச்சிருக்கு. லைப்ரரி ஆக்சஸ் பண்ணுங்க. ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு போய் புத்தகத்தை தேடுறான்னா ப்ராஜெக்ட் எங்க கிடைக்கும் தேடுறான். யாரு ப்ராஜெக்ட் நல்லா பண்ணி தருவாங்க சார்? சீனியர்கிட்ட கேட்கறான். உன்னை சீனியர், நம்ம சீனியர் எப்படி இருப்பான்? நம்மள மாதிரி தானே இருப்பான். நீ கரெக்டா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணு, அவன்கிட்ட ப்ரைஸை பார்கெயின் பண்ண, அதை ஒழுங்கா பண்ணி தர மாட்டான். அவன் கேட்குற ரேட்டை கொடுத்துட்டு பெஸ்ட் ப்ராஜெக்டை அவனுக்கு கொடுப்பான். கடைசியில் கேம்பஸ் இந்த கேம்பஸ் இன்டர்வியூ வரப்ப கேட்டா பெப்ப தம்பி என்ன ப்ராஜெக்ட் பண்ண சார்? ட்ரிபிள் இந்த ப்ராஜெக்ட் பண்ண சார், மெக்கானிக்கல் இந்த ப்ராஜெக்ட் பத்தி ஒரு 10 நிமிஷம் சொல்லு. கான்டாக்ட் நம்பர் தரவா சார்? ஏன்பா? அவர் தான் சார் பண்ணாரு. நீ என்ன பண்ண? நான் சப்மிட் தான் சார் பண்ணேன். அப்படியா? அப்ப அவருக்கு என்ன வேலை கொடுத்துறேன், நீ போயிட்டு வா டாடா அப்படிங்கிறார் அவரு. எந்த இடத்துல சிக்கல்னு பாத்தீங்களா? ஒரு பக்கம் வேலை இல்லைன்னு இருக்கிற இன்ஜினியர்ஸ், இன்னொரு பக்கம் வேலை தேவைன்னு சொல்ற கார்பரேட் கம்பெனிஸ். இதுக்கு நடுவுல இருக்கிற கேப்பை நாம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால இனி வருகிற உலகத்துல சர்வை பண்ண முடியும். ஒரு சின்ன உதாரணம் கண்ணு, இன்னைக்கு இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்ன பெரிய பிரச்சனைனா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம். கம்யூனிகேஷன்னா இங்கிலீஷ்ல மட்டும் கன்வே பண்றதுன்னு அர்த்தம் இல்லை. பேசுறதுக்கே நம்ம ஆளுங்களுக்கு தெரியல. நான் டெக்னாலஜில பெரிய ஜீரோ, எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பெரிய வருத்தம் இருக்கு. லாங்குவேஜ்ல இங்கிலீஷ்ல பெரிய ஜீரோ. நான் அடிக்கடி நினைப்பேன், தமிழ்ல எனக்கு இருக்கிற இதே ஆளுமை ஆங்கிலத்தில் இருந்ததுன்னா இன்னைக்கு நான் மாசம் சர்வ சாதாரணமா 25 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பேன். ஏன்னா மார்க்கெட் அவ்வளவு ஓப்பனா இருக்கு. இன்னைக்கு மோட்டிவேஷன் இண்டஸ்ட்ரியோட மார்க்கெட் $2 trillion உலகம் முழுக்க 2 ட்ரில்லியன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கார்பரேட்ஸ்க்கு ட்ரைனிங் எடுக்கிறவங்கலாம் ஒரு மணி நேரத்திற்கு 20 லட்ச ரூபா 40 லட்ச ரூபான்னு வாங்கிட்டு இருக்கான். அவன் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். அவ்வளவு பெரிய பிசினஸ். எனக்கு மொழி தடையா இருக்கிறதுனால என்னால பண்ண முடியல. நான் போற காலேஜ் எல்லா இடத்துலயும் சொல்றேன், தம்பிங்களா இங்கிலீஷ் கத்துங்க, தங்கச்சிங்களா இங்கிலீஷ் கத்துங்க, தப்பாவாவது பேசுங்க பரவாயில்ல. இங்கிலீஷ் தப்பா பேசுறது எது பெஸ்ட் விஷயம்னா கேட்கறவனுக்கு தான் கஷ்டம், பேசுறவனுக்கு கஷ்டமே இல்லை. கண்ணா அப்படின்னா அடிச்சு விடு. நீ தவறு தவறா ஏன்பா நீ பிறந்து தொட்டில இருக்கிறப்ப எப்ப திரும்புவேன்னு நினைச்சாங்க, திரும்புற குழந்தை எப்ப தவழுன்னாங்க, தவழ்ற குழந்தை எப்ப எந்திரிக்கும்னாங்க, எந்திரிக்கிற குழந்தை எப்ப நடக்கும்னாங்க, நடக்கிற குழந்தை எப்ப ஓடுனாங்க. எல்லாமே ப்ராசஸ் தானே. சாந்தனுவே அதான் நான் சொன்னேன். அவருடைய வாழ்க்கையில இருந்து நாம் எடுத்துக்க வேண்டியது என்ன தெரியுமா? சக்சஸுக்காக உழைக்கிறவன் என்னைக்குமே ஒரே இண்டஸ்ட்ரியில சர்வை பண்ணவே முடியாது. ப்ராசஸுக்காக உழைக்கிறவன் மட்டும்தான் ஒரே இண்டஸ்ட்ரியில சர்வை பண்ணிட்டே இருப்பான், மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பான்.
அதுதான் கத்துக்கணும் நாம. அந்த விஷயத்தை தான் கத்துக்கணும். நாம எந்திரிச்சு ஓடுறதுக்கே அவ்வளவு நாள் ஆச்சு. இங்கிலீஷ் என்ன மொழி தானே, லாங்குவேஜ் தானே, கத்துக்கலாமே. பேசுங்க, எல்லாட்டையும் இனிமையா பேசுங்க, நட்பா பேசுங்க. நானும் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்னா உயிர். யார் உன் ஃப்ரெண்ட்ஸ்? 4 பேர் இருப்பான். அவன் 4 பேர் எப்படி இருப்பான்? என்னை விட மோசம் சார் இங்கிலீஷ்ல. அருமை, நல்லா உனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் டெவலப் ஆகும்டா தம்பி. எப்படி இருக்கும்? 4 பேர் சேருங்க, நல்ல விஷயத்துக்கு சேருங்க. யாரையாவது எங்கேயாவது பார்த்தா ஒரு ஸ்மைல போடுங்க. எவன்ட்டு இருந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குன்னே தெரியாது. பாரிஸ்ல ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு அழகான உதாரணம் சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. பாரிஸ்ல ஒரு கான்ஃபரன்ஸ் முடிஞ்சு வெளில வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் கேப் புக் பண்ணிட்டு இருக்காங்க. பனி கொட்டிக்கிட்டு இருக்கு. கேப் கிடைக்கல. கால் பண்ணி கால் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கேப் கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. கார் வரவே இல்லை. என்னடா கார் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சலிச்சுக்கிட்டு பக்கத்துல பக்கத்துல பாக்குறாங்க 2 பேர். ஒருத்தரோட பேர் வந்து டிராவிஸ், இன்னொருத்தரோட பேர் வந்து கார்ரெட். டிராவிஸ் கை கொடுக்குறாரு, I'm Travis. கார்ரெட் கை கொடுக்குறாரு, I'm கார்ரெட். ஓ, என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க? மிச்சுவலா 2 பேரும் பேசிக்கிறாங்க. ஓ அப்படியா, என்னங்க கேபுக்குலாம் இப்போ டிமாண்டா இருக்கு. ஓ நீங்களும் இதே லைன் தானா, நானும் இதே லைன் தான் அப்படின்னு அவங்களுடைய பேச்சு நீண்டுகிட்டே இருக்கு. அப்போ ஒரு ஐடியா பண்றாங்க. அப்போ ஒரு ஐடியா தோணுது. அந்த ஐடியாவுக்கு வந்து டிஸ்ரப்டர் ஐடியா. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, மனசுல வச்சுக்கோங்க. இப்போ டிஸ்ரப்டர் ஐடியா, அது என்ன டிஸ்ரப்டர் ஐடியா அப்படின்னா, ஒரு சந்தை இயங்கும் முறையை, ஒரு சந்தை இயங்கும் முறையை குறைந்த காலத்தில் முற்றிலுமாக மாற்றி அதன் வருமானத்திற்கான வழியையோ அது இயங்கும் முறையையோ புதிதாக திருத்தி எழுதுவது டிஸ்ரப்டர் ஐடியா. சிம்பிளா ஒன்று சொல்றேன். இப்ப நம்ம ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இப்ப ஆன்லைன் ஆர்டர் வந்துருச்சா? சந்தை இயங்கும் முறையை மாத்திருச்சா? வருமானத்துக்கான வழி கொடுத்துருச்சா? நம்ம டைமை சேவ் பண்ணுச்சா? மார்க்கெட்டு கேபிட்டல் வந்து உயர்ந்துருச்சா? இவ்வளவுதாங்க டிஸ்ரப்டர் ஐடியாங்கிறது. இதை 2 பேரும் யோசிச்சாங்க. உலகம் முழுக்க கார்களுக்கான கேபுக்கான தேவை இருக்கு. நாம ஏன் ஒரு ஆப் கிரியேட் பண்ணக்கூடாது, ஒரு டொமைன் கிரியேட் பண்ணக்கூடாது? அந்த டொமைன் மூலமா நாம ஏன் பேசஞ்சருக்கு நியர்பை இருக்கிற கேப் அவனுக்கு உடனே வந்து பிக்கப் பண்ற மாதிரி அவன் போய் டிராப் ஆகிற லொகேஷன்ல இன்னொருத்தரும் சேர்ந்து ஏறிக்கிற மாதிரி இருந்தா காசும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகுமே. இதை ஏன் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு 2 பேரும் யோசிச்சாங்க. உடனே சான் பிரான்சிஸ்கோ வந்து இறங்குனாங்க. உடனே வேலையை ஆரம்பிச்சாங்க. ஊபர் கேப்.com போட்டாங்க, டொமைன் வாங்கினாங்க. சான் பிரான்சிஸ்கோ நகர நிர்வாகம் ஒரு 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 எல்லா ஸ்டார்ட் அப்புக்கும் ஒரு பிரச்சனை வரும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. நீ என்ன லைசன்ஸே வாங்காம கேப்னு போட்டிருக்கேன்னு கேபை தூக்குனானுங்க, ஊபர்னு வச்சுட்டானுங்க. ஆப்ல வச்சே நம்மால என்ன பண்ணுவான்? இப்ப வந்து நம்ம காலேஜ் இங்க இருக்குன்னு வச்சுங்க, பாண்டிச்சேரியில டிரைவர் இருப்பாரு. சார் வளவனர்கிட்ட வந்துட்டேன் சார் பாரு.
நாம உட்காந்துக்கிட்டே இருப்போம். முக்கால் மணி நேரமா வந்துகிட்டு இருப்போம். ஆன்னு. எங்க சார் இருக்கீங்க? 2 நிமிஷத்துல வந்துடுறேன் சார். எங்க சார் இருக்கீங்க? 2 நிமிஷத்துல வந்துடுறேன் சார். இது எல்லா பிரச்சனையும் ஆப் மூலமாவே கிளியர் பண்ணிட்டே வந்தாங்க. என்ன ஒரு ஐடியா பாருங்க. இவர் யாரோ, டிராவிஸ் யாரோ, கார்ரெட் யாரோ, 2 பேரும் காருக்காக வெயிட் பண்ணியிருந்த ஆட்கள். அவன் சும்மா ஃப்ரெண்ட்லியா பேசுறான் ஃபாரின்ல. சார் நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன பண்றீங்க, 2 பேரும் ஐடியாவை ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஓகே, 2 பேரும் ஒரே துறையா, இந்த பிரச்சனை உலகம் முழுக்க இருக்கா, உலகம் முழுக்க இருக்கிற இந்த பிரச்சனையை நாம ஏன் கையில எடுத்து ஒரு டொமைன் கிரியேட் பண்ணி அதன் மூலியமா நம்ம ஒரு சொல்யூஷன் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு இங்க இருக்கிற எல்லா ஃபியூச்சர் இன்ஜினியர்ஸும் சொல்றேன். நீங்க இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சா வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியாது. ஆனா நாளைக்கு ஃபியூச்சர்ல இருக்கிற ப்ராப்ளமுக்கு நீங்க சொல்யூஷன் சொல்றவரா இருந்தா அடுத்த சில வருடங்களில் பல நூறு கோடிகளுக்கு நீங்கள் அதிபதியாக மாறப்போகிறீர்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு.